ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. சிவராத்திரி அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி உபவாசம் இருக்கணும், என்னெல்லாம் நம்ம பண்ணணும், கோவிலுக்கு போனா எப்படி வழிபாடு, வீட்டில் எப்படி வழிபாடு, கர்ப்பஸ்திரீகள் எப்படின்னு எல்லா விஷயங்களையும் நான் ஒரு பதிவாக ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் நிறைய பேருக்கு செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது எளிமையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. முதல்ல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருவோமா? சிவராத்திரி அன்னைக்கு இரவில் தூங்கக்கூடாது. அந்த நாள் முழுவதும் பகல் இரவு அடுத்த நாள். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், மார்ச் 8 இந்த ஆண்டு நமக்கு சிவராத்திரி வருது. அதனால மார்ச் மாதம் 8ஆம் தேதி காலையில எந்திரிச்சோம்னா அடுத்து எப்ப தூங்கணும்? 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலதான் தூங்கணும். இடைப்பட்ட பகல்லையோ இரவிலையோ நாம தூங்கக்கூடாது. அடுத்து ரெண்டாவதா சிவராத்திரி அன்னைக்கு அதே மாதிரி உபவாசமாக இருக்கணும், எதுவும் சாப்பிடக்கூடாது. இது ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்காக நான் சொல்றேன். கண்டிப்பா சிவராத்திரி அன்னைக்கு பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபவாச விரதத்தை எடுத்துக்கணும். எப்பையிலிருந்து? காலையில எழுந்ததிலிருந்து மார்ச் மாதம் 8ஆம் தேதி காலை உபவாசம் துவங்கி மார்ச் மாதம் 9ஆம் தேதி காலையில வரைக்கும் நாம உபவாசமாக இருக்கணும். எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி மட்டும் நடுவுல நாம குடிச்சிக்கலாம். அடுத்து மூன்றாவது, சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இரவுல உட்காந்து நம்ம எதேதோ பொழுதுபோக்கான விஷயங்களை எல்லாம் பார்த்து அந்த கண்ணு முழிக்கிறது அப்படியே கஷ்டப்பட்டு நாம கண்ணு முழிக்கிறது அப்படிங்கிறது தவறு. அப்படி கண்ணு முழிக்க கூடாது, அந்த மாதிரி நாம செய்யக்கூடாது. நாம இறை சிந்தனைகளோடையும் இறை நாமத்தோடையும் நல்ல இறை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளோடையும் தான் நாம கண்ணு முழிக்கணுமே தவிர பொழுதுபோக்கு அம்சத்தை பயன்படுத்தி நாம் கண் முழிப்பது அப்படிங்கிறது செய்யக்கூடாத விஷயம். இது மூணும் செய்யக்கூடாது. செய்ய வேண்டிய விஷயங்கள்ங்கிறது நிறைய இருந்தாலும் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது அப்படின்னு ஒரு 4 விஷயம் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல, சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு நாம அபிஷேகம் பண்ணணும். வீட்டுல லிங்கம் இருக்கு அப்படின்னா பரவாயில்ல, லிங்கம் இல்ல அப்படின்னா நாம இப்ப கைலாயம் எல்லாம் போயிட்டு வந்து மூர்த்தங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்கு கூட நாம அன்னைக்கு ஒரு தண்ணியாவது ஊத்தி ஒரு சந்தன குங்குமம் வச்சு அபிஷேகம் பண்ணணும். பக்கத்துல இருக்கிற கோவில்களுக்கு போய் அங்க அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்துக்கலாம். ரொம்ப வசதியாலாம் நிறைய செய்யணும் அப்படின்னு நான் உங்களை சொல்லல. ஒரு 1/2 லிட்டர் பாலாவது வாங்கி கொடுத்து அந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்திற்கு நாம அபிஷேகம் செய்யணும். முதல் விஷயம்.
அடுத்து ரெண்டாவது, ஒரு இதழ் வில்வமேனும் அன்றைக்கு சிவபெருமானுக்கு நாம அர்ச்சனை பண்ணணும். எந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வில்வ இதழை அன்னைக்கு கண்டிப்பா நாம நம்முடைய கையால அந்த கோவிலுக்கு கொடுக்கறதோ இல்ல நாமளே நம்ம வீட்டுல அர்ச்சனை பண்றதா இருந்தாலும் நம்ம கையால அர்ச்சனை பண்ணணும். இது படத்துக்கு பண்ணலாமான்னு கேட்டாலும் செய்யலாம், லிங்கத்துக்கு பண்ணலாமான்னு கேட்டாலும் செய்யலாம். அதனால வில்வ அர்ச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா செய்யணும். அடுத்து மூன்றாவது, சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுடைய நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். காலையில எந்திரிச்சதுல இருந்து அடுத்த நாள் விரதம் முடிச்சு ராத்திரி தூங்குற வரைக்கும் சிவாய நம நம சிவாய ஏதாவது ஒரு நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லணும். தேவாரம் படிக்கணும், திருவாசகம் படிக்கணும். நமக்கு முற்றோதல் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா முற்றோதல் செய்யுங்க. எது சிவபெருமானுடைய பதிகம் உங்களுக்கு தெரியுதோ கண்டிப்பா அந்த நாள் முழுவதும் அதை நீங்க படிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாலாவதா மிக முக்கியமான ஒரு விஷயம், இதை எல்லாருமே செய்யலாம், லிங்கோத்பவ காலம். இந்த சிவராத்திரி நேரத்திலேயே மிக முக்கியமான நேரம் மூன்றாம் காலத்துல வரக்கூடிய லிங்கோத்பவ நேரம். நள்ளிரவு சரியா அந்த 12 மணி அப்படிங்கிற அந்த நேரம், 11:45 இருந்து 12:15 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நிச்சயமா தியானம் அப்படிங்கிறது பண்ணணும். இந்த 4 விஷயத்த யார் ஒருத்தர் கண்டிப்பா செய்யறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உள்ளன்போட ஆத்மார்த்தமா சிவபெருமானை தவிர வேறு எதையுமே வேண்டாது, உன்னுடைய அன்புக்கு நான் பாத்திரமாகணும், உனக்கு விருப்பமான விஷயங்களை நான் செய்யறேன், என்னுடைய தூய்மையான அன்பை நீ ஏத்துக்கோ அப்படின்னு உண்மையா பக்தியா யார் ஒருத்தர் இந்த சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறாங்களோ நிச்சயமா சிவபெருமானுக்கு பிடித்தமானவர்களாக, சிவபெருமான் விரும்பக்கூடிய அடியாராக நாம இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால வாய்ப்பை தவற விடாம இந்த சிவராத்திரியை எல்லாரும் இந்த முறையில கொண்டாடி சிவபெருமானுடைய பேரன்புக்கு பாத்திரமாகும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு மகிழ்கின்றேன். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றிய வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.